Kalithogai - நெய்தற் கலி அகல் ஆங்கண் இருள் நீங்கி அணி நிலா திகழ்ந்த பின் பகல் ஆங்கண் பையென்ற மதியம் போல் நகல் இன்று நல் நுதல் நீத்த திலகத்தள் மின்னி மணி பொரு பசும் பொன்கொல் மா ஈன்ற தளிரின்மேல் கணிகாரம் கொட்கும் கொல் என்றாங்கு அணி செல மேனி மறைத்த பசலியள் ஆனாது நெஞ்சம் வெறியா நினையா நிலன் நோக்கா அஞ்சா அழா அரற்றா இஃது ஒத்தீ என் செய்தாள் கொல் என்பீர். கேட்டீமின் பொன் செய்தென். மறையின் தன் யாழ் கேட்ட மானை அருளாது அறை கொன்று மற்று அதன் ஆர் உயிர் எஞ்ச பறை அறைந்தாங்கு ஒருவன் நீத்தான் அவனை அறை நவ நாட்டில் நீர் கொண்டு தரின் யானும் நிறை உடையேன் ஆகுவேன்மன்ற மறையின் என் மென் தோள் நெகிழ்த்தானை மேயை அவன் ஆங்கண் சென்று சேட்பட்டது என் நெஞ்சு ஒன்றி முயங்கும் என்று என் பின் வருதிர் மற்று ஆங்கே உயங்கினாள் என்று ஆங்கு உசாதிர் மற்று அந்தோ மயங்கினாள் என்று மருடிர் கலங்கன்மின். இன் உயிர் அன்னார்க்கு எனைத்து ஒன்றும் தீது இன்மை என் உயிர் காட்டாதோ மற்று வழி தபு ஞாயிறே பாடு அறியாதார்கண் கழிய கதழ்வை எனக் கேட்டு நின்னை வழிபட்டு இரக்குவேன் வந்தேன் என் நெஞ்சம் அழியத் துறந்தானைச் சீருங்கால் என்னை ஒழிய விடாதிமோ என்று அழிதக மாந்தளிர் கொண்ட பொழுதினான் இவ் ஊரார் தாம் தளிர் சூடித் தம் நலம் பாடுப வாம் தளிர்க்கும் இடைச் சென்றார் மீள்தரின். யாம் தளிர்க்குவேமன் நெய்தல் நெரிக்கவும் வல்லன் நெடுமென் தோள் பெய் கரும்பு ஈர்க்கவும் வல்லன் இள முலைமேல் தொய்யில் எழுதவும் வல்லன் தன் கையில் சிலை வல்லான் போலும் செறிவினான் நல்ல பல வல்லன் தோள் ஆள்பவன் நினையும் என் உள்ளம்போல் நெடுங் கழி மலர் கூம்ப இனையும் என் நெஞ்சம்போல் இனம் காப்பார் குழல் தோன்ற சாய் என் கிழவிபோல் செவ்வழி யாழ் இசை நிற்ப போய் என் ஒளியே போல் ஒரு நிலையே பகல் மாய். காலன் போல் வந்த கலக்கத்தொடு என்தலை மாலையும் வந்தன்று இனி இருளொடு யான் இங்கு உழப்ப என் இன்றி பட்டாய் அருள் இலை வாழி. ஈண்டு நீர் ஞாலத்துள் எம் கேள்வர் இல்லாயின் மாண்ட மனம் பெற்றார் மாசு இல் துறக்கத்து வேண்டிய வேண்டியாங்கு எய்துதல் வாயெனின் யாண்டும் உடையேன் இசை ஊர் அலர் தூற்றும் இவ் உய்யா விழுமத்துப் பீர் அலர் போலப் பெரிய பசந்த நீர் அலர் நீலம் என அவர்க்கு அஞ்ஞான்று பேர் அஞர் செய்த என் கண் தன் உயிர் போலத் தழீஇ உலகத்துவன் உயிர் காக்கும் இம் மண்ணும் என் கொலோ இன் உயிர் அன்னானைக் காட்டி எனைத்து ஒன்றும் என் உயிர் காவாது என ஆங்கு மன்னிய நோயொடு மருள் கொண்ட மனத்தவள் பல்மலை இறந்தவன் பணிந்து வந்து அடி சேர தென்னவன் தெளித்த தேம் போல் இன் நகை எய்தினள் இழந்த தன் நலனே. பரந்த உலகில் இருள் விலகி அழகான நிலவு பிரகாசித்த பின் பகலில் வெளிறிப் போன சந்திரனைப் போல மகிழ்ச்சியில்லாது என் அழகிய நெற்றியின் திலகம் அழிந்து போனது.
மின்னும் பொன்னான மாந்தளிரின் மேல் கொட்டிக் கிடக்கும் கணிகார மலர்களான என்று கேட்குமளவுக்கு என் உடல் மேனி முழுவதும் பசலை பூசி மறைத்தது. ஓயாது என் நெஞ்சம் மயங்கி நினைத்து நிலத்தை பார்த்து பயப்படாமல் அழாமல் அலறாமல் இவள் என்ன செய்தாளோ என்று கேட்பவர்களே, நான் படும் துன்பத்தை கேளுங்கள். ஒருவன் மறைவில் தன் யாழிசையைக் கேட்ட மான் மீது கருணை காட்டாமல் அதன் இருப்பிடத்தை அழித்து அதன் அரிய உயிர் போகும்படி பறையறைந்து அதை துரத்தியது போல என் அன்பனான தலைவன் என்னை துறந்து பிரிந்து சென்றான். அவனை நீங்கள் அவனிருக்கும் தொலைதூர தேசத்திலிருந்து அழைத்து வந்து தந்தால் நானும் மீண்டும் என் இயல்பு நிலையை அடைவேன். என் மெல்லிய தோள்களைத் தழுவி எனக்கு காதல் தந்த அவன் மீது என் நெஞ்சம் பற்றி அவனிடம் சென்று அங்கே தங்கிவிட்டது. அவன் வந்து அவளுடன் சேர்வான் என்று என் பின் வருகிறீர்கள். பிறகு அவள் வருந்துகிறாள் என்று கேட்கிறீர்கள். ஐயோ, அவள் மனமயக்கம் அடைந்து விட்டாள் என்று குழம்புகிறீர்கள். குழப்பம் கொள்ளாதீர்கள். என் உயிர் போன்றவனுக்கு தலைவனுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை என்பதை என் உயிரே காட்டாதோ? அதாவது என் உயிர் இன்னும் இருப்பதால் அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்பதை என் உயிர் நிலையே உணர்த்தும். வழியில்லாத சூரியனே, உன் பெருமையை அறியாதவர்களிடம் நீ மிகுந்த கோபம் கொள்கிறாய் என்று கேட்டிருக்கிறேன். அதனால் உன்னை வணங்க வந்து வேண்டுகிறேன். என் உள்ளத்தை வருத்திச் சென்றவனை நீ கோபிக்கும்போது என்னையும் விட்டுவிடாதே. அவனோடு சேர்த்து என்னையும் தண்டி, அல்லது என் துன்பத்தையும் கணக்கில் கொள் என்று கேட்கிறேன். மாமரங்கள் அழகுறத் தளிர்க்கும் இந்த வசந்த காலத்தில் இந்த ஊரார் அந்த தளிர்களைச் சூடி தங்கள் அழகை பாராட்டட்டும். தளிர்கள் வாடுவதற்குள் பிரிந்து சென்ற என் தலைவர் திரும்பி வந்தால் நானும் தளிர்ப்பேன், மீண்டும் அழகு பெற்று மகிழ்வேன். அவர் நெய்தல் பூக்களைப் பறிப்பதில் வல்லவர். நீண்ட மென்மையான என் தோள்களில் கரும்பைப் போல கீறல்கள் அல்லது ஓவியங்கள் வரைவதிலும் வல்லவர். இளமையான என் மார்பின் மேல் தொய்யில் எழுதுவதிலும் வல்லவர். கையில் வில்லையுடைய வீரன் போன்ற உறுதியுடையவர். என் தோள்களை ஆளும் அவர் பல நல்ல திறமைகள் உடையவர். நான் நினைக்கும் என் உள்ளத்தைப் போல நீண்ட கழியிலிருக்கும் மலர்கள் கூம்புகின்றன, மூடுகின்றன. நான் வருந்தும் என் நெஞ்சைப் போல ஆடு மாடுகளைக் காக்கும் இடையர்களின் குழல் ஓசை கேட்கிறது. என் பேச்சு தளர்வதைப் போல செவ்வழியாழ் இசை நிற்கிறது. என் அழகு மறைவதைப் போல ஒரு நொடியில் பகல் மறைகிறது. யமனைப் போல வந்த துன்பத்துடன் மாலையும் என் தலைக்கு வந்துவிட்டது. என்னை பிடித்து கொண்டு.
இருளோடு நான் இங்கே துயரப்பட நீ என்னை விட்டுச் சென்று விட்டாய், உனக்கு கருணை இல்லை. வாழ்க சுடரே சூரியனே. இந்த அகன்ற நீருலகில் என் கணவர் இல்லை என்றால் சிறந்த மனதைப் பெற்றவர்கள் குற்றமற்ற சொர்க்கத்தில் தாம் விரும்பியவற்றை விரும்பியபடியே அடைவார்கள் என்பது உண்மையானால் நான் எங்கும் என் கணவரின் புகழையே பெறுவேன். அதாவது அவரை அடையாததால் ஏற்படும் என் துன்பமே அவரது புகழாக மாறும். ஊரார் பழிச்சொல் கூறுவார்கள். இந்த தாங்க முடியாத துன்பத்தில் அன்று அவருக்கு பெருந்துன்பத்தை தந்த என் கண்கள் நீர் அல்லும் நீல மலர் போல இருந்தவை இப்போது பீர் பூவைப் போல பெரிதும் வெளிறிப் போய்விட்டன. தன்னுயிரைப் போல அணைத்து உலகில் வாழும் உயிர்களை காக்கும் இந்த அரசன் என்ன செய்வான்? என் உயிர் போன்றவனைக் காட்டி என் உயிரை காப்பாற்றாமல் போனானே, என் துன்பத்தை போக்கவில்லையே. இப்படி தீராத நோயோடும் மனமயக்கத்தோடும் இருந்த தலைவி பல மலைகளை கடந்து சென்ற அவள் தலைவன் பணிந்து வந்து அவளது கால்களைச் சேர பாண்டிய மன்னன் செழிக்கச் செய்த நாட்டைப் போல தன் இழந்த நலனை மீட்டு இனிய புன்னகையைப் பெற்றாள். சுருக்கம்: தீராத நோயோடும் மனமயக்கத்தோடும் தவித்த தலைவி பல மலைகள் கடந்து சென்ற தலைவன் பணிந்து வந்து சேர தான் இழந்த நலனை மீட்டாள். பாண்டிய நாடு செழிப்படைவது போல அவளும் மீண்டும் இனிய புன்னகையைப் பெற்றாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.